ஒரு அருமையான சந்தர்ப்பம். உன்னை நீ யார் என்று உணர்வதற்கு, உன்னை நீ யார் என்று உணர்வதற்கு இன்றைக்கான ஒரு சந்தர்ப்பம். உலக சித்தர்கள் ஞானபீடம் நடத்தும் 5ஆம் மாநாடு. எதை உணர்த்த வேண்டும், எதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இதுதான் முக்கியமான விஷயம். சித்தர்கள் என்பவர்கள் யார்? ஞானம் என்பது என்ன? எதற்காக வந்திருக்கிறாய்? இங்கிருந்து எதை கொண்டு போக போகிறாய்? நல்லா புரியுதுங்களா? எதுக்கு வந்திருக்கிறோம்? வந்திருக்கிற நாம இங்கிருந்து என்ன கொண்டு போக போறோம்? கொண்டு போகணுன்றது கட்டாயம். வந்தோம், பார்த்தோம், சாப்பிட்டோம், பேசணும், இது ஒரு நிலைப்பாடு. ஆனா ஏதேனும் ஒரு செய்தி கொண்டு போகணும். நான் காலையிலிருந்து பார்த்திருக்கேன். எனக்கு நாளைக்கு தான் பேசுற வாய்ப்பு, இன்றைக்கு அல்ல. எனக்கு வாய்ப்பே நாளைக்கு தான். என்ன நான் தான் பேசுறது. என்ன காரணம் அப்படின்னா, எல்லோருடைய ஒளிபெருக்கி இங்க ஓயாம ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. எனக்கு முன்னால் நிறைய பேசினாங்க. காலையில ஒரு டாக்டர் அம்மா பேசுறாங்க, எத்தனை பேர் கவனிச்சிங்க தெரியாது. உங்க உடல் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை சொன்னாங்க. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாய்தான் கோபுரம் வந்த தெல்ல தெரிந்தோர்க்கு சீவனே சிவலிங்கம். தெல்ல தெரிந்தோர்க்கு சீவனே சிவலிங்கம். எவ்வளவு பேர் தெரிஞ்சீங்க? அப்ப உனக்குள்ள என்ன இருக்கு? உனக்குள்ள இருக்கிறத நீ தட்டி எழுப்பதா இங்க வந்திருக்க. மத்ததை கட்டி இழுக்க வரல. ஏன் கட்டி இழுத்துட்டு இருக்க? கட்டி இழுக்கிறதுக்கு வெளியே இடம் இருக்கு. தட்டி எழுப்பு உன் உணர்வுகளை, உன்னுடைய உரிமைகளை, உனக்கான செயல்களை, உன்னுடைய கர்மாவை தட்டி எழுப்பு. இங்கே சித்தர்கள் ஞானபீடம். இந்த சித்தர்களுடைய ஞானபீடம் என்ன சொல்லுது? ஐயா பேசுமா சொன்னாரு, அகத்தியர் எங்கிருந்து வந்தார், அகத்தியர் எங்கிருந்து வந்தார். அகத்தியர் தன்னுடைய தேவாரத்தை எந்த மொழியில் எழுதியிருக்காரு தெரியுமா? அகத்தியர் பாடல் எந்த மொழியில இருக்கு? அகத்தியர் சொல் எந்த மொழியில இருக்கு? தமிழை தவிர வேற எதுவுமே இல்லையா பாருங்களா. அப்புறம் அகத்தியர் எங்கிருந்து வந்தாரு? அகத்தியர் எங்கிருந்து வந்தாரு? தமிழ்நாட்டுக்குரியவர். வரலாற்றுல சான்றோர் போன்ற முட்டாள் அறிஞர்கள் வந்து தப்பு தப்பா எழுதி வச்சிருக்கான். வரலாறு ஏன் மேடைக்கு வந்தது காரணம், வரலாறு என்பது நிறைய இடங்கள்ல மறைக்கப்பட்டிருக்கு. அதை அறியறது தான் சித்தர்களுடைய மாநாடு. அகத்தியன் என்பவர் யார்? அகம் பிளஸ் ஈசன், அகத்தீசன். அகம் பிளஸ் ஈசன். அகம், அகம் என்பது எங்க? வெளியவா உள்ளவா? உள்ள. அகத்துக்குள்ள யார் இருக்கா? ஈசன் இருக்கான். அப்ப அகத்தீசன் எங்க இருக்கிறான்? தமிழ்நாட்டுக்குரிய அவன் எங்க இருந்து வந்தான்? அதனால்தான் முதல்ல சொன்ன, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய்தான் கோபுரவாசல். ஏன்னா வரலாற்றுல இந்த சித்தர்கள்ல 2 பேர் தலைமை சித்தராக கருதப்படுறாங்க. ஒன்று காகபுசண்டர், மற்றொன்று அகத்தியர். காகபுசண்டர் கற்பகோடி காலத்தில் வாழக்கூடியவர், கல்லால மரத்தில் அமர்ந்தவர், திருமாலுடைய 10 அவதாரங்களை கண்டவர், சதாசிவனுடைய பல அவதாரம், சதாசிவன், ருத்ரன், மகேஸ்வரன் எல்லா அவதாரத்தையும் கண்டவர், பல நூறு பிரம்மாக்களை கண்டவர். இந்த கற்ப களி அழிஞ்சாலும் உலகம் அழிஞ்சாலும் அழியாமல் இருக்கக்கூடியவர் காகபுஜண்டர் சித்தர் மட்டுமே. காகபுஜண்டரை யார் ஒருவர் தொட்டாலும் அவர்களுக்கு தேவையான அத்தனையுமே கிடைக்கும். இப்போ காகபுஜண்டரை வழிபாடு செய்பவர்கள் எல்லாரும் ஏற்றுக்கொள்வாங்க. அகத்தியரை வழிபாடு செய்யற காகபுஜண்டர் சித்தரா கொண்டு வர மாட்டாங்க. காகபுஜண்டர் பெருநூல் காவியம் என்பது எல்லா வகையான மூலங்களை உள்ளடக்கியது. அதுபோல ஐயா பேசும்போது சொன்னாங்க, அகத்தியர் எங்கேயோ வந்தார். அகத்தியர் எங்கேயோ வரல, நம்ம ஊருக்காரு, நம்ம ஊர்ல தான் இருந்தாரு. அவர் எழுதின பாடல்லாம் தமிழ் தான், அவர் இயற்றிய தமிழ் தான், அவர் சொன்னதெல்லாம் தமிழ். வேற ஏதாவது மொழி இருந்தா சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். உலகத்துல 4 மொழி பழசு: லத்தீன், கிரேக்கம், பாரசீகம், தமிழ். லத்தீன், கிரேக்கம், பாரசீகம், தமிழ். அப்போ இன்றைக்கு வரைக்கும் லத்தீன் இல்ல, கிரேக்கம் வெறும் கவிதை வடிவில தான் இருக்கு, பாரசீகம் அழிஞ்சிச்சு, தமிழ் மட்டும் தாண்டா வாழுது. ஏன் வாழுது தெரியுமா? சித்தர்கள் இருந்ததுனால வாழுது. அவன் எழுதி வச்சு இலக்கணங்கள், செய்யுள்கள், பாடல்கள், கவிதைகள், கட்டுரைகள், மொழிபெயர்ப்புகள், அதனால தமிழ் வாழுது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன் தோன்றிய மொழி தமிழ், குடி தமிழ் குடி. அப்படிப்பட்ட தமிழ்ல தான் ஒவ்வொரு சித்தர்களும் எழுதி வச்சிருக்காங்க. சித்தர்கள்ல பரிபாஷை என்பது ஒரு அற்புதமான விளக்கம். ஒரு பொருள், ஒரு வார்த்தை ஒன்றா இருக்கும், அதுக்கு பொருள் பல விதமா இருக்கும். இப்போ ஐயா பேசும்போது சினிமா பாடல் சொன்னாரு, நல்லா கவனிக்கணும். என்ன காரணம்னா, பேச்சோட பேசிட்டு இருக்கும்போதே நிறைய விஷயத்தை சொல்லுவாங்க. அந்த வார்த்தைகளை எப்போது நீங்கள் உள்வாங்குகிறீர்களோ, நீங்கள் உள்வாங்க உள்வாங்க மனிதத்திலிருந்து புனிதமாகிறீர்கள். நீங்கள் மனிதர்கள் தான், ஆனால் உங்கள் செவிப்பறைக்குள் செல்லப்படும் செய்திகள், கேட்கப்படும் செய்திகள் உங்களை புனிதமாக்கும். அதுதான் வந்திருக்கும். அப்போ நல்ல சொல்ல கேட்கணும். அதனால்தான் உங்களால் நல்ல செயல்களை செய்ய முடியும். நல்ல சொல்ல கேட்கலாம், நல்ல செயல்களை செய்ய முடியாது. அப்ப நல்ல சொல் எப்படி வரும்? எங்கிருந்து கிடைக்கும்? ஆன்றோர்கள் சான்றோர்கள் வாயிலிருந்து பிறக்கும். ஏதோ வந்தாங்க பேசுனாங்க, நாம வந்து நம்ம வந்து பேசணுன்றதெல்லாம் கிடையாது. நான் கேட்கிறேன், இவ்வளவு பேர் இருக்கீங்க, எவ்வளவு பேர் வீட்டுல காமாட்சி விளக்கு இருக்கு? கை தூக்குங்க. இருக்கா? உங்க வீட்டுல எல்லாம் காமாட்சி விளக்கு இருக்கா? ஏத்துறீங்களா? அது காமாட்சி விளக்கு தெரியுமா? தெரியுமா? காமாட்சி விளக்கு தான் தெரியுமா? தெரியாது. காமாட்சி ஒரு கையில கரும்பு வச்சு அன்னப்பறவையில உட்கார்ந்துருப்பான், அவதான் காமாட்சி. உங்க வீட்டுல போய் பாருங்க, லட்சுமி விளக்கு தான் இருக்கும். என்ன விளக்கு இருக்கும்? லட்சுமி விளக்கு இருக்கும். அது காமாட்சி விளக்கு இல்ல. இன்னைக்கு இருக்கிற குடும்பங்கள்ல நிறைய பிரச்சனை காரணமே லட்சுமி எரிஞ்சுக்கிட்டு இருக்கான். என்னது? லட்சுமி எரிஞ்சுக்கிட்டு இருக்கா, பணம் இல்லை, நிம்மதி இல்லை, வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, குடும்பத்துல பிரச்சனை, நோய். அப்ப எங்க எது எரியணுமோ அங்க அது எரியணும். மாறி எரிஞ்சா எல்லாமே இல்லைங்க தான். அப்ப காமாட்சின்னும் போது அவ யார்? அவ ஸ்ரீதேவி. காமாட்சி பின்னால ஒருத்தி இருப்பா, விளக்கு பின்பக்கம். அவ யார் தெரியுமா? மூதேவி. அவள் மூத்த தேவி அல்லது மூலதேவி. அவளுக்கு இன்னொரு பெயர் உண்டு, கொற்றவை. அவளையும் நம்ம வழிபாடு பண்றோம். எப்போ வழிபாடு பண்றோம் தெரியுமா? மாலை 6 மணிக்கு விளக்கேத்துறதே கொற்றவைக்கு தான், காமாட்சி கிடையாது. ஏன்னா சூரிய அஸ்தமான பிறகு நீங்க ஏற்றக்கூடிய விளக்கும் வழிபாடு அவளுக்குரியதுதான். அவ என்னென்ன தருவா தெரியுமா? மூதேவி அளவில்லாத செல்வம், ஆரோக்கியமான உடல், எழிலான முகம், கீர்த்தியான சொல், இதெல்லாம் தரவ யாரு?
சோழ பேரரசு வந்து எதிரி நாட்டோட படையெடுக்க போகும்போது கொற்றவைக்கு தான் முதல் வழிபாடு. எதிரில இருந்த வரவெல்லாம் தூங்கணும். இரண்டாவது வழிபாடு வராகிக்கு, போர்ல ஜெயிக்கணும். மூன்றாவது வழிபாடு காளி. ஏன்னா போன இடத்துல ஜெயிக்கணும் மட்டும்தான் இருக்கும், வெட்டி சாய்க்கிறத பத்தி யோசிக்க கூடாது. அதனால காளி வழிபாடு. அது போல உங்க வீட்டுல எரிக்கிற விளக்குல பாத்தீங்கன்னா அஷ்டலட்சுமி எரிஞ்சுக்கிட்டு இருக்கா. லட்சுமி எங்க இருக்கும்? எத்தனை பேர் ஆயிரத்துக்கு நிறைய பேர் போயிருப்பீங்க. லட்சுமி எங்க இருப்பா சொல்லுங்க பார்க்கலாம். யாருக்காவது எங்க இருப்பா? எந்த கோயிலுக்கு போனாலும் தலைக்கு மேல இருக்கும். நல்லா பாருங்க, தலைக்கு மேல கையெடுத்து கும்பிடுறதே லட்சுமியை தான். யாரை கும்பிடுறோம்? எத்தனை பேருக்கு தெரியும்? இவ்வளவு நேரம் பேசுனீங்க கேட்டீங்கல்ல, இந்த செய்திகளை முதல்ல சொன்னாங்க. உங்களை எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்கும்? புரியாது. தலைக்கு மேல நிமிர்ந்து கும்பிட்டா லட்சுமி தான். நீ சிவன் கோயிலுக்கு போ, பெருமாள் கோயிலுக்கு போ, எங்க வேணா போ, தலைக்கு மேல கையெடுத்து கும்பிட்டா லட்சுமி. அந்த லட்சுமி எடுத்து வந்து விளக்கை வச்சுட்டு அதுல ஏத்தினா அவ என்ன பண்ணுவா? எங்க பணம் தருவா? எங்க தனம் தருவா? எங்க தாழ்வு தருவா? எங்க நிம்மதி தருவா? கட்டாயமா தரமாட்டா. அப்போ நம்முடைய பழக்க வழக்கங்களில், நம்முடைய அன்றாட செயல்களில், நம்முடைய நடைமுறைகளிலே நமக்கு உள்ளதே நமக்கு புரியல, நமக்கு உள்ளதே நமக்கு புரியல. அதனாலதான் சொன்னேன், இங்க வந்தீங்க, உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சவங்க இருப்பீங்க. ஆனா இல்லாதவங்க பயனுள்ளதை கேட்டு பெறுங்க. இனிமேல் கடைக்கு போனா லட்சுமி விளக்கு கேட்காது, காமாட்சி விளக்கு கேளுங்க. ஏன் காமாட்சி விளக்கு கேட்கணும்னா, அக்னிக்குரிய தெய்வம் 3 பேர். ஒன்று சீதை, இன்னொன்று திரௌபதி, 3 காமாட்சி. இந்த காமாட்சி விளக்கு எரியும் போது அந்த விளக்குல பாத்தீங்கன்னா நீங்க ஏத்தனோடனே 3 பேர் வந்துருவாங்க. நல்ல குடும்ப பாங்கா தீர்க்க சுமங்கலியா இருக்க சீதை வந்துருவா. ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும், அஞ்சாம இருக்கணும்னா திரௌபதி வந்துருவா. குடும்பம் நல்லபடியா இருக்கணும்னா காமாட்சி வந்துருவா. இந்த 3 தெய்வங்களை நீங்கள் ஒரு விளக்கேற்றுவதன் மூலம் வழிபாடு செய்கிறீர்கள். இப்ப எப்படி ஒரு கதை திரிச்சு போய் சில விஷயங்களை சொன்னாங்களோ, அகத்தியர் எங்க இருந்தோ வந்தாரு என்கிட்டயே பேசினாங்க, நான் ஏற்றுக்கொள்கிறேன். அகத்தியர் எங்க இருந்து வந்தார் ஏத்துக்கிறேன், ஆனா அவர் எழுதுற நூல் மட்டும் காட்டு. காலையில ஒரு ஐயா சொன்னாரு, நம்ம மதிக்கிட்ட சாமி வந்து இந்த போலியாளர் அகத்தியர் தாடி வளர்த்து சடை விரித்து சன்னியாசி என்று ஒரு கோலமிட்டு கள்ளமுனைவோர் பல பேர். இன்னைக்கு எழுதல, இன்னைக்கு எழுதல. தாடி விரித்து சடை விரித்து சன்னியாசி என்று ஒரு வேடமிட்டு கள்ளமுனைவோர் பல பேர் அகத்தியர் எழுதுறாரு. ஏன் அவர் காலத்துல இல்லையா? இருந்தது. நான் காலையில அங்க சொல்றேன், இங்க சொல்றேன், அவருக்கான பதில் இது. அதனால எங்கு நன்மை இருக்கிறதோ அங்கு தீமையும் இருக்கிறது. எங்க ஒரிஜினல் இருக்கோ அங்க டூப்ளிகேட் இருக்கும், கன்ஃபார்மா இருக்கும். ஸோ உங்களுடைய ஒரிஜினல் நீங்க கண்டுபிடிக்கணும். உங்களுடைய ஒரிஜினலை நீங்க கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் இங்க வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்? இந்த சித்தர்கள் என்பவர்கள் யார்? சித்தர்களுடைய சாரம்சம் என்ன? சித்தர்களுடைய சூட்சுமம் என்ன? சித்தர்கள் யாருக்காக வாழ்ந்தார்கள்? சித்தர்கள் செய்த சாதனைகள் என்ன? சித்தர்களுடைய நன்மைகள் என்ன? சித்தர்கள் பெயரை உச்சரிப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்ன? சித்தர்களுடைய நூல்களை படிப்பதால் ஏற்படும் மாற்றங்கள் என்ன? சித்தர்களை நீங்கள் அறிவதால், சித்தர்களை நீங்கள் புரிந்து கொள்வதால் உங்களுக்குள் ஏற்படும் மாற்றம் என்ன? இதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த மாநாடு. வேற எதுக்கு இல்லை. தன்னை அவர் பாடல் ஒன்று சொன்னார், தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே தயை செய்வாய் எப்போதும் வெண்ணிலாவே. தன்னை அறிய. அப்ப என்ன சொல்றாரு திருமூலர்? தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறிந்த பின் தன்னை தான் ரட்சிக்க தானே இருப்பானே. உன்னை அறியணும். உன்னை அறியறதுக்கு எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ, எங்கெல்லாம் வார்த்தைகள் இன்மை புகுத்தப்படுகிறதோ அதை உணர்ந்தால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய தீய ஆற்றல்கள் கலையும். ஒரு பாடல் எடுத்தாரு, அந்த பாடல் அவர் சொல்ல, நான் ஒரு பாடல் சொல்றேன். ஏமா இங்க பாருங்க, 2 நிமிஷம் நல்லா உத்து கேளுங்க. அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே, அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே, கைப்பிடி மாந்தரும் வீதி மட்டே, விம்மி விம்மி அழும் மைந்தர் வீடு காடு மட்டே, பற்றிய பாவம் புண்ணியம் இருவினை தொடருமாமே. இது பட்டினத்தார் பாடல். இந்த பாட்டுக்கு யாருக்கு அர்த்தம் தெரியுமா? அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டு, கைப்பிடி மாந்தரும் வீதி மட்டு, விம்மி விம்மி அழும் மைந்தரும் வீடு காடு மட்டு, பற்றிய பாவம் புண்ணியம் இருவினை தொடருமாமே. யாருக்கா தெரியுமா? தெரியாதுல்ல? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யார்? இதான் அதுக்கான வரி. அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே, வீடு வரை உறவு, கைப்பிடி மாந்தர் வீதி மட்டே, வீதி வரை மனைவி, விம்மி விம்மி மைந்தர் இன்னைக்கு ஆடுபட்டு காடுமலை பிள்ளை. அவர் எழுதுறாரு, பற்றிய பாவம் புண்ணியம் இருவினை தொடருமாமே. ஆனா கண்ணதாசன் அதை எழுதல. ஏன் எழுதல தெரியுமா? என்னால வந்து பாவ புண்ணியத்தை சொல்ல முடியாது, எனக்கு அந்த தகுதி இல்லை. நீ பாவம் தான் செஞ்சியா புண்ணியம் தான் செஞ்சியா, நீ எங்க போவ? அதனால கடைசி வரை யாரோ அந்த யாரோன்னு போட்டு ஒரு கேள்வி போடுவாரு. அந்த கேள்வியில என்ன தெரியுமா? அந்த யாரோன்றதை நீ கண்டுபிடிக்கணும். என்ன பண்ணணும்? நீ கண்டுபிடிக்கணும். நான் யாரோ இல்ல, யார் அமர்ந்தா? நான் அமர்ந்தா, நான் சிவபிள்ளை, நான் வைணவ பிள்ளை, நான் உணர்ந்தேன், உணர்ந்ததை ஓதினேன். இந்த யாரோன்னு இருக்கிறார், அந்த யாரோ நிறுத்தினார். அப்படி ஒவ்வொரு பாடலும் சினிமா பாடல்கள்ல வந்து பட்டினப்பாலை என்ற நூலோடு பின்னி பிணைந்தது வாழ்க்கை. அதனால இவ்வளவு நேரம் சித்தர்கள் யார் என்னன்னு சொன்னேன். இதெல்லாம் நாளைக்கு பேசுவேன். இன்னைக்கு போதுமான நேரம் இல்லை. நான் எழுப்ப விரும்பல. ஒரு விடயத்துக்காக தான் உங்ககிட்ட பேசுறேன். காமாட்சி விளக்கு. அடுத்து இன்னொரு விஷயம் சொல்றேன். குத்து விளக்கு தெரியல? குத்து விளக்கு ஏத்துறோம். குத்து விளக்கு எதுக்கு ஏத்துறோம்? குத்து விளக்கு தெரியுமா? குத்து விளக்கு எதுக்கு ஏத்துறோம்? குத்து விளக்கு வச்சு பூஜை பண்ணலாம், விளக்கு பூஜை ஆரம்பிக்கலாம். அப்புறம் குத்து விளக்குல அம்பாள் போல அலங்காரம் செய்யலாம். அப்புறம் குத்து விளக்குக்கு எத்தனை முகம் இருக்கு? எத்தனை முகம்? 5 முகம் யாருக்கு இருக்கு? ஈசானன், தத்புருஷன், அகோரன், வாமதேவன், சத்யோஜன். சிவபெருமானுடைய முகங்கள் 5. சிவபெருமான் எத்தனை முகம்? ஈசானன், தத்புருஷன், அகோரன், வாமதேவன், சத்யோஜம் என்று சொல்ல 5 முகம் சிவபெருமானுடைய. அப்ப இந்த 5 முகம் தான் விளக்கேற்றுறோம். இந்த 5 முகம் ஏன் விளக்கேற்றுறோம் தெரியுமா? 5 முகம் கொண்ட விளக்கேற்றுறோம், என்ன கிடைக்கும் தெரியுமா? தெரியாது. ஒண்ணுமே இல்லை. நான் காட்டுறேன் பாருங்க. நல்லா 2 கை காலை நீட்டி தலையை பாருங்க. குத்து விளக்கு முகம் இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. It's simple. உங்க எதிரில் இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது. இந்த நம்முடைய பஞ்சேந்திரியங்களை காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம் என்று சொல்லக்கூடிய 5 விதமான தீமைகளை நாம் எரித்தால் நமக்குள் நிறை வரும், நமக்குள் மறையும் வரும். மறை என்பது வேதம்.
அதனால வந்த இடத்துல நல்ல செய்திகள் நான்கு உள்வாங்குங்க, நல்ல விஷயங்களை உள்வாங்கி போங்க. வந்தோம், ஆசீர்வாதம் எல்லாம் வாங்குங்க, தப்பு கிடையாது. ஒரு சித்தர் மாநாட்டுக்கு வந்தோம். சித்தர் மாநாட்டுல செவிக்கு 4 விஷயம் கேளுங்க. இந்த 4 இன்னைக்கு நீங்க கேட்டதை உங்களோட வச்சுக்கிங்களா? ஒவ்வொரு இடத்துலையும் சொல்றோம். யார் வீட்டுல விளக்கு ஏற்ற போனாலும் இந்த விஷயத்தை சொல்லணும். எங்க காமாட்சி விளக்கு வாங்கி கொடுத்தாலும் இந்த விளக்கு வேண்டாம், இது வேண்டாம், எனக்கு காமாட்சி விளக்கு தான் வேணும்னு கேளுங்க. இதெல்லாம் ஒரு மாயை, நம்மை கெடுப்பதற்கான ஒரு மாயை இந்த காமாட்சி விளக்கு. ஒரு வீட்டினுடைய நன்மையை குலைப்பதற்காக செய்யப்பட்ட சதி. நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல், இலக்கணம், இலக்கு இவையெல்லாம் அழிக்கக்கூடிய ஒவ்வொரு செயலுமே நமக்குள்ள ஊடுருவி இருக்கு, ஊடுருவிச்சு. இதை வெளியே எடுக்கணும். இது யார் கையில இருக்கு? யார் கையில இருக்கு? உங்க கையில தான் இருக்கு. இனி எந்த இடத்துக்கு போனாலும் சரியானதை வாங்குங்க, நல்ல விளக்கேத்துங்க, நல்ல ஒளியோடு வாழுங்கள் என்று இனிய நேரத்தில் வாய்ப்பளித்த ரத்னமாணிக்கம் உள்ளிட்ட அவையோருக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.